ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஒரு செம்ம சூப்பரான ஒரு த்ரில்லர் மூவி பார்க்கலாமா? ஆரம்பத்திலேயே ஒரு சிவப்பு கலர் காரை காட்டுறாங்க. அந்த கார் ஒரு ஸ்டாப்ல போய் நிற்க அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறா. அவளும் சிரிச்சுக்கிட்டே அந்த காரில் ஏறி உட்கார்றா. அந்த கார் ஒரு வீட்டுக்கு போகுது. அந்த கார்ல இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. அப்ப அந்த ஆள் அந்த பொண்ணோட கழுத்துல ஏதோ ஊசி போடுறான். அந்த பிள்ளையும் அப்படியே மயங்கிருது. அப்புறம் ஒரு லேபை காட்டுறாங்க. அங்க பார்த்தா விரல் தனியா கை தனியான்னு தனித்தனியாலாம் கிடக்குது. இவன் சரியான சைக்கோவா இருப்பான் போல. இப்ப அந்த பிள்ளையும் துண்டு துண்டு துண்டா வெட்டி போட்டுறான். அதை ஒரு கோணிப்பையில போட்டு பிரிட்ஜு கீழே தூக்கி போட்டு வந்துடுறான். ஆளுகெல்லாம் பார்த்து இங்கே ஒரு கோணிப்பை இருக்குன்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போலீஸும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு 25-26 வயசு பொண்ணு உள்ள டெட் பாடி இருக்குது, அதுவும் தனித்தனியாக வெட்டி போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் மாதிரி அச்சசலாக அப்படியே சுண்டு விரலை எடுத்து போட்டிருக்காங்க. அதே கில்லர் தான் பண்ணியிருப்பான்னு தோணுதுன்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம ஹீரோனியோட இன்ட்ரோ. ஹீரோனி அழுதுகிட்டே ரொம்ப சோகமாக பஸ் ஸ்டாப்ல வந்து நிற்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோனியோட மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கு. வாழ்க்கை ரொம்ப அழகானதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அந்த விதி அதவே மாற்றிடுது. கண்ணை மிக்கிற நேரத்தில் அந்த சந்தோஷம் பட்டுன்னு காணாமல் போயிடும். நம்ம நினைக்கிற மாதிரி வாழ்க்கை நம்மளை வாழ விடாது, அதோட பாதையில தான் நம்ம போய் ஆகணும் அப்படின்னு ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஹீரோனியும் அவங்க ஹஸ்பண்ட் குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஹீரோவும் வேலை விஷயமா ஃபாரினுக்கு போறாங்க. ஹீரோனியும் குழந்தையும் மட்டும் தான் இங்கே இருக்காங்க. இருந்தாலும் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோ ஹீரோனியோட பிறந்த நாளைக்கு சர்ப்ரைஸாக வராங்க. நம்ம புருஷன் பிறந்த நாளைக்கு விஷ் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறோம் நம்ம ஹீரோயின். ஆனால் நம்ம ஹீரோ கடைசி வரைக்கும் விஷ் பண்ணவே இல்லை. ஹீரோனியும் டென்ஷன் ஆகுறா. சரி சரி வாங்க நம்ம இன்னைக்கு கடையில் போய் சாப்பிடலாம் நம்ம ஹீரோ கூப்பிட்றான். பொண்ணும் அம்மாவுக்கு தெரியாமல் அவங்க அப்பாட்ட போய், அப்பா இன்னைக்கு அம்மா பிறந்தநாள், நீ விஷ் பண்ணவே மறந்துட்டேன்னு சொல்ல, இல்லடா தங்கம் நான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறேன், அம்மாட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்றான். எல்லாரும் இப்போ கிளம்பி ஜாலியாக வெளியில போக அப்போ பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் இந்த பொண்ணு ஆன்ட்டி ஆன்ட்டி இன்னைக்கு நாங்கள் எங்கள் அப்பா வந்திருக்காங்க, நாங்கள் எல்லாரும் கடையில் போய் சாப்பிட போறோம்னு சந்தோஷமா சொல்றான். அப்படியாடா தங்கம் ஜாலியாக போயிட்டு வான்னு சொல்லி அவங்களும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ மூணு பேரும் ஹோட்டலுக்கு வராங்க. நம்ம ஹீரோ ஏற்கனவே சொல்லி வச்சிருப்பாங்க போல, இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு பிறநாள் கேக் வேணும்னு. அவங்களும் சர்ப்ரைஸா பாட்டு பாடிட்டு கேக்கெல்லாம் எடுத்துட்டு வராங்க. நம்ம ஹீரோவும் அந்த டயத்துல விஷ் பண்றாங்க. நம்ம ஹீரோனிக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே கண் கலங்கிடுறாங்க. அப்படியே கேக்கெல்லாம் வெட்டி நல்லா ஜாலியா சந்தோஷமா இருக்கிறாங்க. ரிங் மாட்டி விடுறாங்க. இப்போ எல்லா செலிப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இங்கிட்டு போகக்கூடாதுன்னு பாரிகார்ட்லாம் வச்சிருக்காங்க. அதையும் மீறி கிளம்புறாங்க. அங்க பார்த்தா தீவிரவாதியை நட்டநல்ல வச்சு சுத்தி போலீஸ் வலை வீசி சுட்டுட்டு இருக்காங்க. சுடுற சத்தம் கேட்ட ஷாக்ல அப்படியே நின்றாங்க. அதுல ஒரு லேடி போலீஸ் சுட்டுட்டு இருக்கும்போது கரெக்டா நம்ம ஹீரோட நெத்தியில பாயுது. அப்படியே மூணு பேரும் டமால்னு கீழே வந்துடுறாங்க. ஹீரோனி எந்திரிச்சு குழந்தைய எழுப்புறா. எழுப்பிட்டு அந்த சைடு பார்த்தா நம்ம ஹீரோ செத்து கிடக்குறாரு. அந்த ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோனிக்கு என்ன பண்ணன்னு தெரியல, குழந்தைய கட்டி பிடிச்சி அழுகுறா. இப்படி பொதுமக்களை சுட்டுட்டோன்னு மக்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், நம்ம நியூஸ்ல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. இதுக்கான ஒரே வழி என்னன்னா அவனையும் நம்ம தீவிரவாதி கேங்ல சேர்க்கிறோம், அப்பதான் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு நியூஸ்ல போடும் போதும் ஹீரோனியோட புருஷனும் ஒரு தீவிரவாதின்னு சொல்லி போட்டுறாங்க. ஏற்கனவே ஹீரோனி புருஷன் செத்து போன துக்கத்துல இருக்கா, இதுல புருஷனையும் சேர்த்து தீவிரவாதின்னு சொல்ல இன்னும் கொஞ்சம் கதறி கதறி அழுகுறா. இப்படியே நம்ம ஹீரோனியும் கொஞ்சம் மாசத்தை ஓட்டிடுறா. அப்ப நம்ம ஹீரோனியோட பொண்ணு ஒரு நாள் போய் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லி ஊட்டிட்டு இருக்கா. ஆனா எதுவுமே இல்லை. மம்மி பசி உயிர் போகுது, ஆனா ஸ்நாக்ஸ் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி புலம்புறா. அந்நேரம் பார்த்த ஹவுஸ் ஓனர் வர, ஏமா இன்னும் வாடகை கொடுத்து 3 மாசம் ஆச்சு, குடுப்பியா மாட்டியா, இல்லை வீட்டை காலி பண்ணிட்டு போன்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணு இருந்துச்சுல, நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு, அவ வந்துட்டு இங்கே பாருங்க இப்பெல்லாம் கத்தாதீங்க சரியான்னு சொல்லிட்டு கொஞ்சம் காசை கொடுத்துட்டு முதல்ல கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிடறா. ஹீரோயினோட பொண்ணு பேரு தியா. அவகிட்ட போய் ஒரு பிளேட் எடுத்துட்டு வா, நான் உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றா. ஹீரோயினியவையும் சாப்பிட சொல்றா. ஆனா அவ சாப்பிட மாட்டேங்கிறா. இங்க பாரு, இப்படியே கவலைப்பட்டுட்டு சாப்பிடாம இருந்தா எல்லாமே மாறிடுமா? நீ கவலைப்படுறது உன் வயிற்றுக்கு தெரியாது, அது அது வேலையை பார்த்துட்டு இருக்கும். நீ இப்படியே இருந்தேன்னா தியாவோட வாழ்க்கை தான் கெட்டு போகும். நீ முதல்ல அதுல இருந்து மீண்டு வா, காலம் எல்லாத்தையுமே மாத்துன்னு சொல்றா. ஹீரோனியும் குழந்தைய கூட்டிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போறா. ஹீரோனியும் லவ் மேரேஜ் பண்ணிட்டு போனனால அவங்க அப்பாவுக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. இன்னமும் அந்த கோவம் குறையாம இருக்கிறாரு. அதனால நீ யாரு, நீ எதுக்கு இங்க வந்த, முதல்ல இங்க வந்து போயிரு, என் பொண்ணு எப்பயோ செத்து போயிட்டா, தயவு செஞ்சு போயிருன்னு சொல்லி திட்டுறாரு. உள்ளக்க இருக்கிறவங்க அம்மாவும் யார்கிட்ட இங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, யாரோ தெரியாம வழி மாறி வந்துட்டாங்கம்மான்னு சொல்லிட்டு கதவை அடைச்சிடுறாரு. ஹீரோனியும் திரும்பவும் வீட்டுக்கு வந்து அவ ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கி கொடு, என்னால முடியல ப்ளீஸ்ன்னு சொல்லி கேட்குறா. அப்போ அவளும் இருந்துக்கிட்டு ஒரு கடையில் பில்லிங் போடுற வேலையை வாங்கி தரா. சரின்னு இதுவும் கொஞ்சம் மாதம் ஓடிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் ஹீரோனியோட பொண்ணு ஸ்கூல் முடிச்சு வர, தங்கம்மை கொஞ்ச நேரம் வெளியில இரு, அம்மா இப்போ வேலையை முடிச்சிருவேன், வந்தோடனே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு சொல்றா. அந்த பிள்ளையும் அந்த கடைக்கு வெளியில உட்காந்துருக்கா. நம்ம ஹீரோயினியும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வந்து பார்த்தா குழந்தைய காணும். நம்ம ஹீரோயினியும் அக்கம் பக்கம்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டா, ஆனால் எங்கேயுமே குழந்தை இல்லை. திடீர்னு நம்ம ஹீரோயினிக்கு ஃபோன் வருது. நான் தான் சிங்கப்பெருமாள் வட்டிக்கு கடன் கொடுக்குறவன் பேசுறேன், ஒழுங்கா என் ஆஃபீஸுக்கு வந்து சேருன்னு சொல்லி ஃபோனை வச்சிடறான். நம்ம ஹீரோயினியும் அடிச்சு பிடிச்சி அங்கே போய் பார்க்குறான். இங்கே பாரு, உன் புருஷன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 6 மாசத்துக்கு முன்னாடியே என்கிட்ட காசு வாங்கிட்டு போனான், ஆனால் இன்னும் என்கிட்ட செட்டில் பண்ணல, மரியாதையை அதை செட்டில் பண்ணு, இல்லை உன் பிள்ளையை வித்துருவேன்னு சொல்கிறான். உனக்கு இன்னும் 2 நாள் தான் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே நீ பணத்தை கட்டிட்டேன்னா உன் பிள்ளையை தந்துடுவேன்னு சொல்கிறான். இவ்வளோ பணத்தை 2 நாளுக்குள்ளே நான் எப்படிங்க கட்டுவேன்னு சொன்னா கூட அவன் கேட்கவே மாட்டேங்கிறான். நம்ம ஹீரோயினியும் வீட்டுக்கு போயிட்டு மொட்டை மாடியிலேருந்து ஒரே அழுக. ஹீரோயினியோட ஃப்ரெண்டும் அங்கே வந்துடுறா. என்னடி ஆச்சுன்னு சொல்லி கேட்டா ரொம்ப அழுகுறா. பேசாம அவன் போன அன்னைக்கே நானும் போயிருந்திருக்கணும், எனக்கு இப்போ என்ன பண்றதுனே தெரியல, இப்படி என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டானேன்னு ரொம்ப அழுகுறா. ஓ, அப்போ நீ செத்துட்டா மட்டும் எல்லாமே சரியாயிருமா? இங்க பார், நான் தியாக்காக மட்டும்தான் வாழ்றேன், இப்போ என்னன்னா அவளையும் சேர்த்து தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்றேன்னு சொல்லி அழுகுறா. இங்க பார், கவலைப்படாத, அவங்க கேட்குற காசை நம்மளால ரெடி பண்ண முடியும். நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் கால் சென்டர்லலாம் ஒர்க் பண்ணல, நான் ஒரு கால் கேர்ள், என் குடும்பத்துக்காக நான் இந்த வேலையை பார்க்குறேன். இந்த உலகத்தில் ஒன்று கொடுத்தாதான் இன்னொன்று கிடைக்கும், இதுதான் நிஜம். நீ எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சினா உனக்கு எதுவுமே கிடைக்காது. இங்கே பார், எனக்கு நான் உண்மையாக தான் இருக்கிறேன், என் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் செய்கிறது கரெக்டுன்னு சொல்லலை, ஆனால் தப்பு இல்லைன்னு சொல்கிறேன், நல்லா யோசிச்சு ஒரு முடிவு எடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. நம்ம ஹீரோனியை ரொம்ப யோசிக்கிறா. அவள் ஃப்ரெண்டுக்கிட்டேயும் போய் வேற வழி தெரில, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்கிறா. அவள் ஃப்ரெண்டும் குமார்ங்கிறவனோட நம்பர் உனக்கு தாரேன், அவனுக்கு நான் உன் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன், அவன் ஏதாச்சும் கஸ்டமர் கிடைச்சாங்கன்னா கூப்பிடுவான், உனக்கு அவன் ஃபோன் பண்ணானா அவன் சொல்கிற இடத்துக்கு போன்னு சொல்கிறான். அதே மாதிரி அந்த குமாரும் ஹீரோனிக்கு ஃபோன் பண்ணி, உன் ஃபோட்டோ ஒரு கஸ்டமருக்கு அனுப்பிச்சேம்மா, அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நீ என்ன பண்ணுற, உங்கள் தெருவோட முக்கில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாப்ல வந்து நில்லு, ஒரு ரெட் கலர் கார் வரும், அதில் ஏறி போ, வேற ஏதாச்சும் பிரச்சனைனா டக்குன்னு எனக்கு கால் பண்ணுன்னு சொல்கிறான். நம்ம ஹீரோனியும் பஸ் ஸ்டாப்ல நின்றுக்கிட்டு அழுகுறா. இந்த பாதை என்னை எங்கே கொண்டு போகும்னு தெரில, விடிஞ்சா அந்த உலகம் என்னை என்ன சொல்லுன்னு தெரில, என் தியாக்காக நான் இந்த பாதையில் போய் தான் ஆகணும், என் தியா மட்டும் என்னை நம்புனா போதுன்னு சொல்கிறான். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துச்சுல ஒரு ரெட் கலர் கார், அதே மாதிரி அதே கார் வருது, அதே ஆள் தான் இருக்கான். நம்ம ஹீரோயினியும் தயங்கி தயங்கி போமா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு தயங்கி தயங்கி ஏறி உட்காந்துடுறா. அவனும் அவளை அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அங்க ஒரு நாய் இருக்கு. அந்த நாய்க்கு பிஸ்கட்டை போட்டுட்டு இவன் உட்காந்து சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிடறான். நம்ம ஹீரோயினிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நான் வாஷ்ரூம் போகணும்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போய் உட்காந்து உட்காந்து அழுகுறா. ஒரு பக்கம் அப்பா கூட நம்மளை ஏத்துக்கல, இன்னொரு பக்கம் நம்ம புருஷனுக்கு துரோகம் பண்ண போறோம்னு ரொம்ப அழுகுறா. புருஷனை பத்தி நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த மோதிரத்தை அவுக்குறா. அது பார்த்தா தவறி கீழே விழுந்துருது. அதுவும் உருண்டு அந்த வாஷ் பேசினுக்கு அடியில போக இவளும் கையை அடியில விட்டு பாக்குறா. மோதிரம் வரல, அதுக்கு பதிலாக ஒரு பொண்ணோட சுண்டு விரல் வந்திருக்கு. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினி அடுத்த நிமிஷம் ஜர்க்காயிட்டா. நம்ம ஹீரோயினிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம வேகமா ஃபோன் எடுத்து அவ ஃப்ரெண்டுக்கு ட்ரை பண்றா. ஆனா அங்கே சிக்னலே கிடைக்கல. ஃபோனை எங்கிட்ட எங்கிட்ட தினுசு தினுசா திருப்புனா கூட எங்கேயுமே சிக்னல் இல்லை. இங்க இவன் என்னடானா தண்ணி அடிச்சது பத்தாதுன்னு ட்ரக்ஸ் அடிச்சிட்டு இருக்கான். இப்போ ஒரு பாட்டியும் ப்ளே பண்ணி ஒரு பொண்ணு கூட ஆடுறதா நினைச்சு கட் பண்ணியிலே ஒரு பொண்ணு கூட ஆடிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினியும் யாருக்குமே கால் போகாதனால எமர்ஜென்சி காலில் நம்ம போலீஸ்க்கு கால் பண்றா. அங்க பார்த்தா வெற்றி அப்படிங்கிற ஒரு போலீஸ் எடுக்கிறாரு. சார் சார் ப்ளீஸ் சார், என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க சார், இங்கே ஒருத்தன் என்னை கூட்டிட்டு வந்துட்டான், இது எந்த இடம், நான் எங்க இருக்கேன்னு எதுவுமே தெரிலன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறா. சரி சரி நீங்க எப்படி வாங்க போனீங்க, அவன் யாருன்னு சொல்லி கேட்டா, எப்படி நீங்க தெரியாத ஒரு ஆள் கூட போய் போனீங்கன்னு சொல்லி கேட்கறான். அதை நான் அப்புறமா சொல்றேன் சார், ப்ளீஸ் சார் முதல்ல என்னை காப்பாத்துங்கன்னு சார்னு சொல்லி கதறான். அவன் பாக்குறதுக்கே சைக்கோ மாதிரி இருக்கான் சார், அவன் எப்படி என்னை கொன்றுவான் சார், காப்பாத்துங்க சார்னு சொல்லி கதறான். எப்படி அவன் உங்களை கொன்றுவான்னு நம்புறீங்கன்னு சொல்லி கேட்க, அவனோட பாத்ரூம்ல ஒரு பொண்ணோட சுண்டு விரல் இருக்கு சார், கண்டிப்பா அவன் ஒரு பொண்ணை இங்க வச்சு கொன்றுருக்கான், அதே மாதிரி என்னையும் கொன்றுவான் சார், ப்ளீஸ் சார்னு சொல்றான். போலீஸ்காரங்களும் அவளோட ஃபோன் நம்பரை கேட்டு ட்ராக் பண்றாங்க. ஆனா அந்த லொகேஷன் வந்து தெரியல, ஏன்னா அவங்க சிக்னலே இல்லைல்ல. அவ ஃபோன்ல இருந்து கடைசியா கிடைச்ச சிக்னல் மட்டும் ட்ராக் பண்ணி வச்சிருக்காங்க. உங்க சிக்னலை ட்ராக் பண்ண முடியல, அதனால சிக்னல் கிடைக்கிற இடத்துல போய் நில்லுங்கன்னு சொன்னா கூட அங்க எங்கேயுமே சிக்னல் இல்லை சார்னு சொல்றான். சரி எங்கேயாச்சும் ஜன்னல் ஏதாச்சும் தெரியுதான்னு பாருங்க, அது திறந்து தப்பிக்க பாருங்கன்னு சொல்கிறான். இங்கே ஜன்னலே இல்லை சார், சுற்றி சவர் தான் இருக்குங்கிறா. சார் எனக்கு ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருக்கா சார், அவளையும் கடன்காரன் வந்து தூக்கிட்டு போயிட்டான் சார், அவன் பேர் சிங்கப்பெருமாள். நான் அவனுக்கு காசு கொடுக்கலன்னா என் குழந்தைய தாய்லாந்துக்கு வித்துருவேன்னு சொல்லியிருக்கான் சார், ப்ளீஸ் சார் நான் செத்து போனாலும் பரவாயில்ல என் குழந்தைய காப்பாற்றுங்க சார்னு சொல்கிறான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் கண்டிப்பாக காப்பாற்றுறேன்னு சொல்கிறான் போலீஸு. இங்கே பார்த்தா நம்ம சைக்கோ போய் ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன பண்ணுறா இவ அப்படின்னு வந்து தட்டினா ஹீரோயினியும் 2 நிமிஷத்தில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல சரின்னு அவனும் அங்கேருந்து போயிடுறான். இன்னொரு போலீஸ் கிட்ட நம்பரை கொடுத்து இந்த நம்பரோட டீட்டெயில்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்துட்றான். கடைசியாக சிக்னல் கிடைச்ச அந்த ஏரியாவோட போலீஸ்க்கு கால் பண்ணி அங்கே சந்தேகப்படுற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக பாருங்க, ஏதாச்சும் வீடோ ஆளோ ஏதாச்சும் சந்தேகப்படுற மாதிரி தெரிஞ்சாங்கன்னா அவங்கள பிடிச்சி விசாரிங்கன்னு சொல்கிறான். போலீஸும் அந்த சிம் கார்டோட டீட்டெயில்ஸ் கொண்டு வராங்க. அந்த சிம் கார்டு வந்து அஷ்ரஃப் பேரில் வாங்கியிருக்காங்கன்னு. அஷ்ரஃப் அப்படிங்கிறது அன்னைக்கு துப்பாக்கி குண்டில் செத்து போனவன் தானே, ஒருவேளை அவனோட பொண்டாட்டியா இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போதான் அந்த போலீஸ்காரன் நினச்சி பார்க்குறாரு பழச. ஒரு மிகப்பெரிய தீவிரவாதி, அவனை யாராலையுமே பிடிக்க முடியாது, அவன் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கான், அவனை சுட்டாச்சு பிடிங்கன்னு சொல்லி ஹையர் ஆஃபீஸர் ஆர்டர் போட அந்த துப்பாக்கி சுட்டில் தான் நம்ம ஹீரோ இறந்துருப்பான். அதை நினச்சி பார்த்து போலீஸ் இன்னும் அப்செட் ஆகுறாங்க. எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல குறியா இருக்கிறாரு. அப்போ அந்த போலீஸ்காரி சொல்றா, சார் இந்த நம்பருக்கு 2 கால் வந்திருக்கு, அதுவும் ஒரே நம்பர்ல இருந்து, அந்த நம்பர் குமார் அப்படிங்கிற பேர்ல இருந்து ஸ்டோர் ஆயிருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் எடுக்கலன்னு சொல்ல கரெக்டாக அந்த நேரத்தில் கால் வருது. லாஸ்ட்டாக கிடச்ச அந்த லொக்கேஷன்லேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாங்கல்ல, அந்த போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணி இங்கே டவுட் படுற மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. சரின்னு ரேகா அப்படிங்கிற போலீஸ்க்கு கால் பண்ணி எனக்கு சின்ன ஹெல்ப் பண்ணணும், என்னன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணு மாட்டிக்கிட்டா, ஆனால் அவரோட லொக்கேஷன் கிளியராக தெரில, ஆனால் அந்த பொண்ணுக்கு லாஸ்ட்டாக கால் பண்ணனோட நம்பரும் லொக்கேஷனும் என்கிட்ட இருக்குது, உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், அங்கே போய் விசாரிங்க, ஏதாச்சும் க்ளூ கிடைக்குதான்னு பாருங்கன்னு சொல்ல அவங்களும் சரின்னு அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. போலீஸ்காரர் அந்த வெற்றியும் அந்த கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற எல்லார்ட்டையும் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணானா டக்குன்னு எனக்கு கனெக்ட் பண்ணுங்க, அந்த பொண்ணு ரொம்ப ஆபத்தில் இருக்கிறா, அந்த பொண்ணு கால் பண்ணிச்சுன்னா என்னை கூப்பிடுங்கன்னு சொல்கிறாரு. அங்கே ரேகா போலீஸும் குமாரை பிடிச்சி விசாரிக்க, ஆமாம் மேம், இன்னைக்கு தான் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்க, அவங்க இந்த தொழிலுக்கு புதுசு, நான் தான் அவங்கள ஒரு கஸ்டமர்கிட்ட அனுப்பி வச்சேன்னு சொல்ல, சரி அவங்களோட லொக்கேஷன் சொல்லுன்னு சொல்லி சொன்னால் அதெல்லாம் எனக்கு தெரியாது மேம், அவங்க கால் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா நாங்கள் அனுப்பி வைப்பேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். அட பாவி, யார் என்னன்னே தெரியாமல் அவங்க கூட அனுப்பி வச்சிருவியான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு அடியை போட்டு அவன் ஃபோனை பிடுங்கி வச்சிடறான். ரேகாவும் ஹீரோவுக்கு கால் பண்ணி, அவன் ஒரு புரோக்கர் சார், அவன் இன்னைக்கு தான் அந்த பொண்ணை ஒரு புது கஸ்டமருக்கு அனுப்பி வச்சிருக்கான், அவனோட லொக்கேஷன் எதுவுமே அவனுக்கு தெரியாதான், அவன் ஃபோன் நம்பர் மட்டும்தான் இருக்குது, உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர் அனுப்பி வைக்கிறேன் பாருங்கன்னு சொல்கிறான். இங்கே நம்ம ஹீரோனியும் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு கதவுல லைட்டாக காதை வச்சு கேட்க, அந்த சைட் பார்த்தா அவனும் அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோனி என்ன பண்ணுறா உள்ள அப்படின்னு அவனும் அந்த சைட்லேருந்து காதை வச்சு கேட்டுட்டு இருக்கான். திரும்ப ஹீரோனி போய் உட்காந்துட்டு திருப்பி ஃபோன் பண்ணி என்ன சார் ஆச்சு, இன்னும் வரல யாருமே என்னை காப்பாத்தன்னு சொல்ல, வெளியில நின்றுக்கிட்டு இருந்தவன் பொறுமை தாங்காம கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டான். சார் கதவை தட்டுறான் சார், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எப்படி உள்ளக்க வந்து கொன்றுவான் சார், என்ன சார் பண்றதுன்னு சொல்லி அழுகுறா. முதல்ல பயப்படாதீங்க, அங்கே ஏதாச்சும் வெயிட்டான பொருள் இருக்கான்னு பாருங்க, அவன் கில்லர் உள்ளக்க கதவை திறந்துட்டு வரும்போது அவனை அதை வச்சு தாக்கிட்டு எஸ்கேப் ஆயிருங்கன்னு சொல்கிறான். சார் அப்படிலாம் இங்கே ஒன்றுமே இல்லை சார், வெஸ்டர்ன் டாய்லெட்டு சிங்க் அவ்வளோதான் சார் இருக்குன்னு சொல்கிறான். சரி பரவாயில்ல, அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டோட மூடி இருக்கு பாருங்க, அதை தனியாக எடுங்க, அதை வச்சு அவனை ஒரு போடு போடுங்க, அந்த டயத்தில் நீங்கள் எஸ்கேப் ஆகுங்கன்னு சொல்கிறான். அதே மாதிரி நம்ம ஹீரோனியும் அதை எடுத்துட்டு நிற்கிறா. அவனும் கதவை தள்ளி தள்ளி பார்க்குறான், அவனால கதவை உடைக்க முடியல. ஒரு சுத்தியில எடுத்துட்டு வந்து கதவுல ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியா கையை விட்டு அந்த லாக்கை எடுத்துடுறான். போலீஸ் சொன்ன மாதிரி ஹீரோனியும் டமால்னு மண்டையில போட அவனும் நில குனிஞ்சு விழுந்துடுறான். இப்போ ஹீரோனி அங்கிருந்து வேக வேகமா ஓடலான்னு பார்த்தா எல்லா ரூமும் லாக் ஆயிருக்கு, வெளியில போகவே முடியல. பின்னாடியே வந்துடுறான் அவனும். ஒரு சுத்தில எடுத்து அவ பின் மண்டையில போட அவனும் வாங்கிடுறான். அப்படியே இழுத்துட்டு போய் அவளை ஒரு ரூம்ல அடைச்சு போட்டுறான். கொலகாரனும் கார் எடுத்துட்டு வெளியில போக இப்போ ஹீரோனியோட போன்ல இருந்து சிக்னல் வர ஆரம்பிக்குது. அதை ட்ரேஸ் அவுட் பண்ணி போலீஸ் வெற்றியும் நானும் அந்த இடத்துக்கு போறேன், நீ எனக்கு லைவ் லொகேஷன் ஷேர் பண்ணிட்டே இருன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போ கரெக்டா அவங்களும் ஃபாலோ பண்ணி அந்த கார் பக்கத்துல போயிடுறாங்க. கொலகாரனும் காரை விட்டு இறங்கி பக்கத்துல இருக்கிற கடைக்கு போக போலீஸும் அந்த ஹீரோனியோட நம்பருக்கு கால் பண்ணிட்டே பக்கத்துல போறாரு. போலீஸும் அவனை பாத்துடுறாங்க, அவனும் போலீஸை பாத்துறான். தலை தறிக்கு அங்கிருந்து ஓடியே போயிடுறான். இப்போ பெரிய சண்டை நடக்குது. அதுல அந்த கொலகாரன் என்ன பண்றான், நம்ம போலீஸ் வயிற்றுல ஒரு கம்பி வச்சு சொருகிடுறான். போலீஸும் அவன் கழுத்துல சுட்டுறாரு. அப்போ போலீஸ் ரேகா வந்து நம்ம வெற்றி சார்கிட்ட கேட்குறாரு, அந்த பொண்ணு என்ன உங்க சொந்தக்காரங்களா, அந்த பொண்ணுக்காக ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா, நம்ம தீவிரவாதிகளை சுடும் போது தெரியாம ஒருத்தனை சுட்டோம்ல அஷ்ரஃப்னு, அவனோட ஒய்ஃப் தான் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த கொலகாரனை நம்ம ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கோம், இவன் ஒரு சீரியல் கொலகாரன்னு சொல்கிறாரு. ஹீரோனோட பொண்ணு சிங்கப்பெருமாள் அப்படிங்கிற ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டான்.
அந்த பொண்ணை எப்படியாச்சும் மீட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாரு. இங்க நம்ம கொலகாரன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கான்ல, இப்போ அவனையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு இவரும் அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. அவனுக்கு பிபி செக் பண்ண சொல்லி ஜூனியர் டாக்டர் அனுப்புறாங்க. அங்க போயிட்டு அந்த ஜூனியர் டாக்டர் பார்த்துட்டு அவனை பார்த்த மயத்துல ஆன்னு கத்துறாங்க. வேகமா டாக்டர் கிட்ட ஓடி வந்து ஏன் சார் இவனை இங்கே அட்மிட் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு வெற்றியும் ஏன் உங்களை இதுக்கு முன்னாடி தெரியுமான்னு சொல்லி கேட்குறாரு. இவன் ஏன் கூட தான் சார் மெடிக்கல் காலேஜில் படித்தான். ஸ்டார்டிங்லேருந்து இவன் யார்கிட்டயுமே பேச மாட்டான். ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இவன் பேர் திலீப். எப்பவுமே தனிமையாக தான் இருப்பான், யார்கிட்டயுமே எதுவுமே பேச மாட்டான். அப்போ தான் ஒரு பொண்ணு இந்த காலேஜுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தான். அந்த பொண்ணை பார்த்ததும் இவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த பொண்ணு வந்த கொஞ்ச நாள்லேயே எல்லார்கிட்டையும் நல்லா பேசினா எல்லார்கிட்டயுமே ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணை இவன் ரொம்ப நாளாக ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்தான்.
ஆயிட்டா.
ஆனால் அந்த பொண்ணு இவனை ஒரு நாள் கூட திரும்பி பார்த்ததில்ல. அந்த பொண்ணுக்கு அவங்க ஊருக்காரன் சந்தீப் அப்படிங்கிற ஒரு பையன் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆனான். எப்போ பார்த்தாலும் அவன் அவன் கூடயே சுத்திட்டு இருக்கிறது திலீப்புக்கு பிடிக்கல. ஒரு நாள் சந்தீப்பை போய் திலீப் அடிச்சிட்டான். அந்த கோவத்தில் அவர் ரொம்ப கண்ணா பின்னான்னு பேசிட்டா. உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, உன்னையெல்லாம் லவ் பண்ண முடியாதுன்னு கண்ணா பின்னான்னு திட்ட, அதோட திலீப் அவ பக்கமே போல. ஆனா என்ன காரணம்னு தெரியல, அவ ஒரு நாள் தற்கொலை பண்ணிட்டதா அவ பாடி வந்துச்சு. அவங்க அப்பா அம்மா வந்து வாங்குற வரைக்கும் அந்த பாடி மார்ச்சுரியில இருக்கட்டும்னு மார்ச்சுரியில வச்சிருந்தாங்க. அப்ப அவன் போய் அந்த பாடியை போய் பார்க்க அங்க இருந்த வாட்ச்மேன் அவன் கிட்ட, நீ அவளை ஒன் சைடா லவ் பண்ண தானே, சில பேத்துக்கு அவங்க ஆசைப்பட்டது கிடைக்காது, கிடைக்கும் போது தவற விடக்கூடாது, நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் போயிடுறாரு. எனக்கும் அன்னைக்கு மார்ச்சுரியிலேருந்து ஏதோ சவுண்டு கேட்க எட்டி பார்க்கும் போது தான் அவன் அவ கூட இருந்தது நான் பார்த்தேன். எனக்கு என்ன பண்ணன்னு தெரியாம அழுதுட்டே உட்காந்துருக்கும் போது அந்த வாட்ச்மேன் என்னை பார்த்துட்டான். என்னை அவன் திலீப்க்கு காட்டி கொடுக்க நான் வேகமாக அங்கேருந்து ஓடி போய் ஹாஸ்டலில் போய் இருந்துக்கிட்டேன். அங்கேருந்து பசங்களும் என்னை காப்பாற்றினாங்க. அப்புறமா டீன் கிட்ட சொல்லி அவனை அந்த காலேஜில் விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. சீனியர் டாக்டரும் வெற்றி கிட்ட டாக்டர் சொல்கிற வச்சு பார்த்தா திலீப் மென்டல் டிசார்டர்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு இறந்து போன பொண்ணோட உடம்பை வச்சு செக்ஸ் பண்ணணும்னு விரும்புறாரு. ஒரு டெட் பாடி தான் அவருக்கு எந்த எதிர்ப்புமே சொல்லாது அப்படிங்கிறத அவர் நம்புறாரு. இதை குணப்படுத்த முடியுமா டாக்டர், இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னு சொல்லி வெற்றி கேட்க, அதுக்கான ஒரே வழி யோகா மெடிடேஷன்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. ஜூனியர் டாக்டரும் சார் சார் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார், ப்ளீஸ் சார் இந்த பேஷண்ட்டை வேற யாராச்சும் வச்சு பாருங்க சார், என்னை விட்டுருங்க சார்னு சொல்லி கேட்க, போலீஸும் நீங்க பயப்படாதீங்க, உங்க பாதுகாப்புக்காக நாங்கள் ஒரு போலீஸை போடுறோம்னு சொல்றாங்க. கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கால் வருது, நாங்கள் ஒரு லொகேஷன் சர்ச் பண்ணி அனுப்பியிருக்கோம் சார், அது அங்க போய் பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. போலீஸ் வெற்றியும் அவங்க கிளம்பிட்டு இருக்க கரெக்டா நம்ம ஹீரோயினிக்கு மயக்கம் தெளிஞ்சிருது. கை கால்லாம் கெட்டி பிடிச்சிருக்கான், கத்தியை வச்சு அதெல்லாம் அறுத்துட்டு எஸ்கேப் ஆகுறான். ஆனா சுத்தி முத்தி பார்த்தா எல்லா கதவும் க்ளோஸ்ல இருக்கு. இங்க ரேகா போலீஸும் அந்த சிங்கப்பெருமாளை பாக்குறதுக்கு போறான். குழந்தை எங்க கடத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டா, நீ என்ன புது போலீஸா, என்னை பத்தி உனக்கு தெரியாது, போய் விசாரிச்சிடுவான்னு சொல்லி திமாரா சொல்ல, டென்ஷன் ஆன போலீஸும் தொடையிலே சுட்டுட்டு ஒழுங்கா போய் பிள்ளைய கூட்டிட்டு வாங்குறான். இங்க நம்ம திலீப்பும் கண்ணை முழிச்சிடறான். முடிச்சு அந்த ஜூனியர் டாக்டர்ல போட்டு தள்ளிடுறான். அது மட்டும் இல்லாம அந்த காவலுக்கு இந்த போலீஸையும் போட்டு தள்ளிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அவனும் வேக வேகமா கார் எடுத்து வந்துட்டு இருக்கான். இங்க நம்ம ஹீரோனி எப்படியாவது தப்பிக்கணும்னு இங்கிட்ட அங்கிட்டுமா தடுமாறிட்டு வரா. வீட்டை விட்டு வெளியில வந்தா திலீப்போட நாய் துரத்த ஆரம்பிச்சிருது. அந்த நாயை ஒரு வழியா திசை திருப்பி விட்டுட்டு நம்ம ஹீரோனியும் தப்பிச்சிடறான். வெற்றியும் அந்த வீட்டை எப்படியோ கண்டுபிடிச்சு போயிட்டான். போய் அந்த வீட்டை ஃபுல்லா சர்ச் பண்ணிட்டான். ஹீரோனி பேரை சொல்லி கூப்பிடுறான், யாருமே இல்லை. நம்ம ஹீரோனி அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறா. ரோட்ல ஒரு ஈ காக்கா இல்லை. அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் மட்டும் திறந்துருக்கு. அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வேகமா போறா. அங்க ஒரு தாத்தா பாட்டி மட்டும் இருக்கிறாங்க.
அந்த தாத்தா வந்து மிலிட்ரியில ரிட்டையர் ஆன தாத்தா. அந்த தாத்தா பாட்டிட்டையும் நடந்ததெல்லாம் சொல்றா ஹீரோயின். சரிம்மா கவலைப்படாத, நாங்க இருக்கோம்ல, நாங்க உன்னைய பாத்துக்கிறோம், நீ கவலைப்படாம இருன்னு சொல்றாங்க. போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க அந்த பொண்ணு எங்க வீட்டில தான் சேஃபா இருக்குன்னு. அந்த போலீஸ் கண்ட்ரோல்ல இருந்தவங்களும் வெற்றிக்கு கால் பண்ணி அந்த லொகேஷன் ஷேர் பண்றாங்க. தாத்தா மிலிட்ரியில இருந்தார்ல, அதனால மிலிட்ரி கன் எடுத்து செக் பண்ணி பக்கத்துல வச்சுக்கிறாரு. திலீப்பும் எதிர்ச்சியா அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு வரான். அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறனால அடிக்கடி வருவான் போல. ஆண்டி எனக்கு கொஞ்சம் மருந்து கொடுங்களா, ரொம்ப வலிக்குன்னு சொல்லிட்டு மருந்து வாங்குறான். அப்போ கரெக்டாக வெற்றி ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க சார், இந்த பொண்ணு பயந்து போயிருக்கா அப்படிலாம் சொல்கிறான். அதெல்லாம் திலீப் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். நீங்கள் பயப்படாதீங்க சார், எங்ககிட்ட அவள் பத்திரமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபோனை வச்சுக்கிட்டு திலீப் கேட்குறான், யாரு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, நம்ம ஏரியாவில் கில்லர் புகுந்துட்டானான்னு சொல்கிறாங்க. நம்ம ஏரியாவில் யாருப்பா அந்த மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா அந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு திலீப் கேட்க அந்த பாட்டியும் நடந்ததெல்லாம் சொன்னோடனே திலீப் கண்டுபிடிச்சிட்டான். என்ன பண்ணுறான், வேகமாக போய் அந்த ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த பாட்டியை போட்டு தள்ளிடுறான். உள்ளக்க போகிறான். உள்ளக்க இருக்கிற அவளை எப்படியாவது கொல்லணும்னு தலைமுடியெல்லாம் பிடிச்சி அவளை டம்முன்னு அடிக்கிறான். அப்போ தாத்தா கரெக்டாக துப்பாக்கி எடுத்துட்டு வந்து மிரட்ட அதுக்குள்ளேயும் இவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இவன் என்ன பண்ணுறான், தாத்தாவே அடிச்சு போட்டுறான். திலீப்பும் ஹீரோனி பின்னாடி ஃபாலோ பண்ணி போறான். கரெக்டாக போலீஸ்காரங்களும் வந்துடுறாங்க. என்ன இந்த மெடிக்கல் ஷாப் தானே சொன்னாங்க, இது என்ன பூட்டி கிடக்குன்னு சொல்லி ஒரு போலீஸ் சொல்ல அதை உடங்கன்னு சொல்லி உள்ளக்க போய் பார்க்குறாங்க. வேகமாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வெற்றி வேக வேகமாக ஓடுறாரு. அங்கே என்னன்னா ஹீரோனி மாட்டிக்கிட்டா திலீப் கிட்ட. அதுக்குள்ளேயும் எப்படியோ வெற்றியும் வந்துடுறாரு. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி தான் ரொம்ப அடி வாங்கியிருக்காரு. நம்ம ஹீரோனிக்கு என்ன பண்ணனே தெரியல. பக்கத்துல இருந்த ஒரு மண்வெட்டி எடுத்து திலீப்போட மண்டையிலே அடிச்சிடுறா. அதோட அவனும் க்ளோஸ் ஆக இங்க ரேகாவும் குழந்தைய மீட்டு கொண்டு வந்து ஹீரோனிட்ட கொடுத்துட்றா. இப்போ ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியா இருக்கிறாங்க. வெற்றி சொல்றான், உங்களுக்கு நான் இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனியும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க. அதுக்கடுத்து அவங்க ரெண்டு பேருமே அவளும் அவ குழந்தையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. பாய்.